வணக்கம். இந்த பதிவு ஏழாம் வகுப்பு டேர்ம் டூவில் இருக்கிற சொற்பொருளும் கலைச்சொல் அறிவும் டெஸ்ட் வடிவில் பார்க்க போகிறோம். இது டெஸ்ட் ஃபைவு. ஆறாம் வகுப்பில் இருக்க மூணு டேர்மும் மூணு டெஸ்ட்டாக பார்த்தாச்சு. ஏழாம் வகுப்பில் இருக்கிற முதல் பருவமும் பார்த்தாச்சு. நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, எக்ஸாம் தான் உங்கள் குறிக்கோள்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் பற்றி மட்டும் நினைங்க. நான் எக்ஸாம் படிக்கிறேன், வீட்டில் இருக்க ப்ராப்ளத்தை யோசிச்சுட்ருப்பேன். நான் எக்ஸாம் படிக்கிறேன், நான் ஆஃபீஸில் இருக்கிறத யோசிச்சுட்ருப்பேன். நான் எக்ஸாம் படிக்கிறேன், கிச்சனில் என்ன செய்யணுமோ அதை பற்றியே யோசிச்சுட்ருப்பேன் அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் படிக்கலை அப்படின்னு அர்த்தம். ஒரு நாளில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டுவெண்ட்டி ஹவர்ஸ் நீங்கள் எக்ஸாம் படிக்கிறீங்கன்னா எக்ஸாம் பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். அதுக்கு என்னென்ன வழிகளை தேட முடியுமோ அதை பற்றி மட்டுமே யோசிங்க. மற்ற எண்ணங்கள் உங்களுக்கு வரும்போது அதை ஆஃப் பண்ணுறதுக்கு நீங்களே உங்களை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடிக்கடி ரீசெக் பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களை அடுத்த எண்ணங்கள் வந்து தாக்குதா அப்படின்னு. அதை டக்குன்னு கட் பண்ணிவிட்டு நான் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு மோட்டிவேட் நீங்களே பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களை கொண்டு போய் முன்னாடி நிப்பாட்டும். வாங்க படிக்கலாம். டேர்ம் டூ இதில் இருக்கிற அறுபது வார்த்தைகளையும் உங்கள் நினைவுக்கு கொண்டு வர்ற ஒரு முயற்சி தான் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. முதல் கேள்வி, மதலை என்பதன் பொருள்? கடல், தூண், மலை, வயல். மதலை, தூண். சென்னி என்றால் என்ன? கரை, மாடம், உச்சி, காற்று. சென்னி அப்படின்னா உச்சி. நெகிழி என்னும் சொல் தரும் பொருள்? தீச்சுடர், கதிரவன், நாவாய் ஓட்டுபவன், பெருநீர் பரப்பு. நெகிழி ஆன்சர் தீச்சுடர். உறவு நீர் என்றால் என்ன? காற்று, கப்பல், பெருநீர் பரப்பு, வயல். உறவு நீர் அப்படிங்கிறது பெருநீர் பரப்பை குறிக்கும். ஐந்து, அழுவம் என்பதன் பொருள்? காற்றா, கடலா, மாடமா, கப்பலா? நான் நான்கு ஆன்சர் சொல்லும்போதே நீங்கள் ஆன்சரை மைண்டுக்கு கொண்டு வாங்க, இல்லை எழுதி பாருங்கள். அழுவம் அதோட ஆன்சர் கடல். உங்களுக்கு ஆறுலேருந்து எட்டுக்குள்ளே நிறைய கேள்விகள், நிறைய வார்த்தைகளை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால் அந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப ரீகால் பண்ணுங்கள். அழுவம் அதோட ஆன்சர் கடல். கரையும் அப்படின்னா அழைக்கும், உயர்ந்த, பகல், மலை. கரையும் என்பதன் பொருள் ஏழாம் வகுப்பு அழைக்கும் அப்படின்னு ஒரு ஏழாம் வகுப்பு பாடப்புத்தகத்துப்படி கரையும் அப்படின்னா அழைக்கும். வேயா மாடம் என்றால் என்ன? நாவாய் ஓட்டுபவனா, கலங்கரை விளக்கமா, வைக்கோலால் வேயப்படாத திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடமா, காற்றா? வேயா மாடம் ஆன்சர் வைக்கோலால் வேயப்படாத திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். அடுத்து எட்டு, உரு என்பது எந்த அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுகிறது? அழகு, காற்று, கடல், கப்பல். உரு அப்படின்னா அழகு. வங்கம் என்பதன் பொருள்? காற்றா, கப்பலா, வயலா, பகலா? வங்கம் அப்படின்னா கப்பல். பொல என்ற பொருள் என்ன? போல என்பதன் பொருள் என்னன்னா மாடமா, பிளக்கவா, கதிரவனா, வயலா? போல அப்படின்னா பிளக்க சிறப்புலகரம். எல் என்ற சொல் எதை குறிக்கிறது? பகல், மலை, கதிரவன், கடல். எல் என்பது பகலை குறிக்கும். எல் அப்படின்னா பகல். பன்னிரெண்டு, வங்கூல் என்பதன் பொருள் என்ன? கதிரவன், மலை, காற்று, வயல். வங்கூல் ஆன்சர் காற்று. கோடுயர் என்றால் என்ன? கரை உயர்ந்த, கடல், கப்பல், மாடம். கோடுயர் அப்படிங்கிறது எதை குறிக்கும்? ஆன்சர் கரை உயர்ந்த. கோடுனா கரை உயர்ந்த, கோடுயர். நீகான் என்றால் என்ன? கடல், காற்று, நாவாய் ஓட்டுபவன், கதிரவன். நீகான் ஆன்சர் நாவாய் ஓட்டுபவன். மாட உள்ளரி என்பது எதை குறிக்கும்? கடல், கலங்கரை விளக்கம், காற்று, கதிரவன். மாட உள்ளரி கலங்கரை விளக்கம். எத்தனிக்கும் என்பதன் பொருள் என்ன? அலைக்கும், முயலும், பெருநீர் பரப்பு, வைக்கோல் மாடம். எத்தனிக்கும் அப்படின்னா முயலும்னு அர்த்தம். பதினேழு, பருதி என்பதன் பொருள் கதிரவனா, மாடமா, காற்றா, வயலா? பருதி என்பதன் பொருள் கதிரவன். வெற்பு என்பதன் பொருள் வயல், மலை, பகல், கப்பல். வெற்பு என்பது மலையை குறிக்கும். வெற்புனா மலை. அன்னதோர் என்பதன் பொருள் அப்படியொரு, காற்று, அழகு, கடல். அன்னதோர் என்பதன் பதில் வந்து அப்படியொரு. கழனி, கழனினா என்னென்ன ஆன்சர் கண்டுபிடிங்க. கடல், வயல், காற்று, மலை. கழனிக்கு ஆன்சர் வயல். கார்முகில் என்பதன் பொருள் என்ன? காற்று, மழை மேகம், கடல், நிலம். கார்முகில் பதில் மழை மேகம். நிகர் அப்படின்னா என்ன? சமமா, உயரமா, அழகா, கடலா? நிகர் அப்படின்னா ஆன்சர் சமம். துயின்றிருந்தார் என்றால் என்ன? விழித்திருந்தார், உறங்கி இருந்தார், பயணித்திருந்தார், பேசிக்கொண்டிருந்தார். துயின்றிருந்தார்னா உறங்கி இருந்தார். வைப்புழி என்பது எதை குறிக்கும்? பயிர் வளர்க்கும் இடம், பொருள் சேமித்து வைக்கும் இடம், பயணம் செய்யும் வழி, வீட்டின் வாசல். வைப்புழினா ஆன்சர் என்னன்னு பாருங்க. பொருள் சேமிக்கும் இடம். பொருள் சேமித்து வைக்கிற இடம் தான் வந்து வைப்புழி. கோட்படா என்பதன் பொருள் எளிதாக கொல்லப்படுவது, ஒருவராலும் கொல்லப்படாது, எல்லோராலும் பெறப்படும், அனைவராலும் விரும்பப்படும். கோட்படா அப்படின்னு ஆன்சர் ஒருவராலும் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் என்பதன் பொருள் வாய்க்கும்படி கொடுத்தாலும், வாய்க்கும்படி மறைத்தாலும், எதுவும் கொடுக்காமல் இருந்தாலும், கொடுத்துவிட்டு மீண்டும் எடுத்தாலும். ஆன்சர் தெரியுதா பாருங்க. வாய்த்து ஈயில்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சை என்பது என்ன? பணம், அறிவு, கல்வி, வேலை. விச்சை என்பது கல்வி.
பிரம்மாக்கள் என்பவர்கள் யார்? பிரம்மாக்கள்னா படைப்பாளர்களா, அரசர்களா, வணிகர்களா, போராளிகளா? பிரம்மாக்கள் என்பது படைப்பாளர்கள். வனப்பு என்பதன் பொருள் அழகு, உயரம், கருப்பு நிறம், நிலம். வனப்பு அப்படிங்கிறது எதை குறிக்கும்னா அழகு. வனப்புனா அழகு. நெடி என்பதன் பொருள் என்ன? நெடி காற்று, நாற்றம், மழை, நிலம். நெடி என்பதன் பொருள் நாற்றம். பூரிப்பு என்றால் என்ன? கோபம், மகிழ்ச்சி, பயம், துக்கம். பூரிப்பு அப்படிங்கிறது மகிழ்ச்சியை குறிக்கும். மழலை என்பது எதை குறிக்கும்? மழலை குழந்தையா, காற்றா, மழையா, பசியா? மழலை அப்படின்னா குழந்தையை குறிக்கும். மேனி என்பதன் பொருள் உடல், வயல், காற்று, அழகு. மேனி அப்படின்னா உடல். வன்கீரை மூணு சுழி இன்னு காய்ந்த கீரை, வளமான கீரை, கசப்பான கீரை, கொழுத்த கீரை. வன்கீரைக்கு ஆன்சர் வளமான கீரை. பரி என்பதன் பொருள் குதிரை, பசு, யானை, மான். பரி அப்படிங்கிறது எதை குறிக்கும்னா குதிரையை குறிக்கும். முட்டைப்போய் என்பதன் பொருள் என்னென்னா பாதியில் நிற்கிறது, முழுதாக சென்று திரும்புவது, திரும்பி வருவது, பயணம் தொடங்குவது. முட்டைப்போய் அப்படின்னா முழுதாக சென்றுன்னு அர்த்தம். முட்டைப்போய்னா முழுதாக சென்று. ஏழாம் வகுப்பு பாடம் படி. கால் என்பது எந்த பொருளில் பயன்படுத்தப்படுகிறது? கால் அப்படிங்கிறது என்ன பொருள்? வாய்க்கால், குதிரைக்கால், இரண்டும் எதுவும் இல்லை. கால் அப்படின்னா இரண்டையும் குறிக்கும், வாய்க்காலையும் குறிக்கும், குதிரைக்காலையும் குறிக்கும். மறித்தல் என்பதன் பொருள் தடுத்தல், அழித்தல், தூக்குதல், உடைக்குதல். மறித்தல்னா என்னன்னா தடுத்தல். கலங்கரை விளக்கம் என்பதன் ஆங்கிலம் கேட்டிருக்காங்க. Harbour, light house, pier, ocean. கலங்கரை விளக்கத்தோட ஆங்கிலம் வந்து லைட் ஹவுஸ். துறைமுகம் என்பதன் பொருள் கேட்டிருக்காங்க. ஓஷனா, ஹார்பரா, சப்மரைனா, ஆங்கரா? துறைமுகம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? ஹார்பர்னு சொல்லுவோம். பெருங்கடல் என்பதுக்கு கீழே இருக்கிறதுல என்ன பொருள்னு கேட்டிருக்காங்க. ரிவரா, ஓஷனா, லேக்கா, பாண்டா? ரிவர் அப்படின்னா பெருங்கடலுக்கு என்னன்னு சொல்லுவோம்? ஓஷன்னு சொல்லுவோம். பெருங்கடலை ஓஷன்னு சொல்லுவோம். அடுத்து புயல் என்பது எதை குறிக்கும்? எர்த்குவாக்கா, ஸ்ட்ரோமா, ஃப்ளட்டா, வால்கெனோவா? புயல் ஆன்சர் ஸ்ட்ரோம். கப்பல் தொழில்நுட்பம் என்கிறதன் ஆங்கில மொழிபெயர்ப்பு shipyard management, marine engineering, marine technology, oceanography. நாற்பத்தி மூணு கப்பல் தொழில்நுட்பங்கிறது மரைன் டெக்னாலஜி. மாலுமிக்கு ஆன்சர் என்னங்க? மாலுமினா ஆங்கிலத்தில் பைலட்டா, சாய்லரா, டாக்டரா, டீச்சரா? மாலுமி அப்படின்னா சாய்லர். மாலுமினா சாய்லர். கடல்வாழ் உயிரினம் அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் marine creature, wild animal, pet animal, bird. கடல்வாழ் உயிரினம் மரைன் கிரியேச்சர். நங்கூரம் என்பது ஆங்கிலத்தில் ரோப்பா, ஆங்கரா, ஹூக்கா, சாயிலா? நங்கூரம்னா ஆங்கர். நீர்மூழ்கி கப்பல் எதை குறிக்குதுன்னா க்ரூஸ் ஷிப்பா, ஃபிஷிங் போட்டா, சப்மரைனா, வார்ஷிப்பா? நீர்மூழ்கி கப்பல் சப்மரைன். கப்பல் தளம் என்பதன் பொருள் airport, bus stand, shipyard, railway station. கப்பல் தளம் அப்படின்னா ஸ்பியர்டு.
கோடை விடுமுறை என்பது எதை குறிக்கும்? Winter break, summer vacation, spring holiday, exam leave. கோடை விடுமுறைனா எதை சொல்லுவாங்க? சம்மர் வெக்கேஷனை தான் வந்து கோடை விடுமுறைன்னு சொல்லுவோம். எக்ஸாம் லீவ் கிடையாது. நீதி என்பதன் பொருள் என்ன? நீதி, லா, மாரல், ஜஸ்டிஸ், ரூல். நீதி என்பதன் பொருள் ஆன்சர் மாரல். நீதிக்கு ஆங்கிலத்தில் மாரல்னு சொல்லணும். குழந்தை தொழிலாளர் என்பதன் ஆங்கிலம் factory owner, young entrepreneur, college student, child labour. குழந்தை தொழிலாளரை ஆங்கிலத்தில் சைல்டு லேபர்னு சொல்லுவோம். சீருடை என்பதன் பொருள் traditional dress, formal wear, uniform, dress code. சீருடைக்கு ஆங்கிலத்தில் யூனிஃபார்ம். பட்டம் என்பது எதை குறிக்கும்? Degree, honour, title, rank. பட்டத்துக்கு ஆங்கிலத்தில் டிகிரி. வழிகாட்டுதல் என்பதன் ஆங்கிலம் வந்து கைடன்ஸு, லீடர்ஷிப்பு, கமாண்டு, இன்ஸ்ட்ரக்ஷன். வழிகாட்டுறதுக்கு ஆங்கிலத்தில் கைடன்ஸ். கல்வி அறிவு என்பதன் பொருள் லிட்ரஸி, இன்டெலிஜென்ஸ், எஜுகேஷன், ஸ்கில். கல்வி அறிவுக்கு ஆங்கிலத்தில் லிட்ரஸி. ஒழுக்கம் என்பதன் பொருள் மொராலிட்டி, டிசிப்ளின், ரூலு, ஒபிடன்ஸ். ஆங்கிலத்தில் ஒழுக்கத்துக்கு என்ன? டிசிப்ளின். ஐம்பத்தி ஏழு, படைப்பாளர் என்றால் யார்? ஆங்கிலத்தில் கிரியேட்டர், டிசைனர், இன்னோவேட்டர், ஆர்டிஸ்ட். படைப்பாளருக்கு ஆங்கிலத்தில் கிரியேட்டர். அழகியல் என்பதன் பொருள் டெக்கரேஷன், ஃபேஷன், ஆஸ்தட்டிக்ஸ், கிரியேட்டிவிட்டி. ஐம்பத்தி எட்டுக்கு ஆன்சர் ஆஸ்தட்டிக்ஸ். அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு ஒரு அறுபது வார்த்தைகளை நினைவுக்கு கொண்டு வர ஒரு பதிவு தான். எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாதுன்னு தெளிவாக இருங்க. தொடர்ந்து படிங்க, கண்டிப்பாக வெற்றி பெறலாம். இருக்கிற எல்லா தேர்வையும் எழுதி பாருங்கள். நன்றி, வணக்கம்.